தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநலத் தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடித்தால் சுயநலம் உண்டு என்று நேற்று இன்று நாளை எம்ஜிஆர் பட பாடல் நேற்றும் இன்றும் நாளையும் பலருக்கும் பொருந்தும். அதுவும் ஒரு சிறு உதவி செய்தாலே கையில் கேமராவுடன் சென்று அதை படம் பிடித்து பப்ளிசிட்டியை தேடிக்கொள்ளும் உலகம் இது. அதுவும் சமீபத்தில் பிராபல யூடியூபர் இர்ஃபான் உதவி செய்கிறேன் என்கிற பெயரில் கேமராவுடன் சென்று வீடியோ எடுத்து வெளியிட்டதோடு காரை விட்டு இறங்காமல் நக்கலாக பேசி சிரிக்கும் காட்சிகள் பொதுமக்களை எரிச்சலடைய செய்ய வைத்தது. இதனைத் தொடர்ந்து விஜே பார்வதி வெளியிட்ட வீடியோவில் இந்த புது பணக்காரங்க தொல்ல தாங்க முடியலடா சாமி எனவும் அவர்களின் புத்தி இது போன்ற நேரங்களில்தான் வெளியே வருகிறது எனவும் பிரித்து மேய்ந்ததோடு ரத்தன் டாடா ஏராளமான உதவிகளை செய்தும் வெளியே தெரியாமல் தான் பார்த்து கொண்டார் எனவும் அவர் வீடியோவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் ரத்தன் டாடா தனது உதவியாளர்கள், சமையல்காரர்கள், பணியாளர்கள், நண்பர்கள் என ஒவ்வொருவருக்கும் தனது சொத்துக்களில் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என உயில் எழுதி வைத்ததோடு அதை பப்ளிசிட்டி செய்து கொள்ளாமல் ரகசியமாக வைத்திருந்ததும் யார் யாருக்கு எவ்வளவு சொத்து என்ற தகவலும் வெளியாகி நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பணம், ஒரு லுங்கி, புடவை என எடுத்துக்கொண்டு உதவுகிறேன் என்கிற பெயரில் அதை வீடியோ எடுத்து சீப்பான பப்ளிசிட்டியை தேடிக்கொண்ட பிராபல யூடியூபருக்கு இதெல்லாம் தெரியுமா என கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள் இணையதளவாசிகள். இந்திய தொழில்துறையின் காட்ஃபாதர் என பிரமிக்கப்பட்டவர் ரத்தன் டாடா. இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அரங்கிலும் டாடா குழுமத்தின் வளர்ச்சியில் ரத்தன் டாடாவின் பங்கு மகத்துவமானது என போற்றப்பட்டவர். கடந்த ஆண்டு உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவர் காலமானது பலரையும் கலங்கடித்தது. காரணம், அவர் பொதுமக்களுக்கு செய்த பல்வேறு உதவிகள்தான். மேலும் அவர் இறப்பதற்கு முன்பு மூன்றாயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் யார் யாருக்கு சேர வேண்டும் என உயிலில் விரிவாக எழுதி வைத்துள்ளார். அந்த உயிலில் இருபத்தி நான்கு பேர் கொண்ட பட்டியலை எழுதியதோடு அவர்களில் யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதையும் குறிப்பிட்டுள்ளார் என கூறப்படுகிறது. மேலும் அந்த உயில் மும்பை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த உயிலை யாராவது எதிர்த்தால் அவர்களுக்கு கிடைக்க வேண்டியதும் கிடைக்காது எனவும் உயிலில் எச்சரித்துள்ளார் ரத்தன் டாடா.
மேலும் இந்த உயிலில் இருக்கும் விவரங்களை யார் நிறைவேற்ற வேண்டும் என்பதையும் ரத்தன் டாடா தெளிவாக குறிப்பிட்டுள்ளார் எனவும் கூறப்படுகிறது. அதன்படி தனது பழைய நண்பர் மோகினி தத்தாவிற்கு கணிசமான சொத்துக்களை உயிலில் எழுதி வைத்துள்ளார் என சொல்லப்படுகிறது. அடுத்ததாக ரத்தன் டாடாவிடம் சமையல்காரராக இருந்த ராஜஷாவிற்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் வாங்கிய கடன் ஐம்பத்தி ஓரு லட்சம் ரூபாயை தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிட்டு நெகிழ வைத்துள்ளார். அதேபோல் ரத்தன் டாடாவின் சமையல் நிர்வாகத்தை கவனித்துக் கொண்ட சுப்பையா கோனார் என்பவருக்கு அறுபத்து ஆறு லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் வாங்கிய முப்பத்து ஆறு லட்சம் ரூபாய் கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தனது உதவியாளர் கில்டருக்கு பத்து லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளது. பகுதி நேர ஊழியர்கள், கார் கழுவுகிறவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் எனவும் ஏழு ஆண்டுகள் மற்றும் அதற்கு மேல் வேலை செய்த வீட்டு வேலைக்காரர்களுக்கு தலா பதினைந்து லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் எனவும் உயிலில் குறிப்பிட்டுள்ளார். ரத்தன் டாடாவிடம் பர்சனல் செக்ரட்டரியாக இருந்த சாந்தனு நாயுடுவுக்கு இருந்த ஒரு கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செய்துவிட வேண்டும் எனவும் தனது டிரைவர் ராஜு லியோன் வாங்கிய பதினெட்டு லட்சம் ரூபாய் கடனையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும் உயிலில் எழுதியுள்ளார். அதேபோல் ரத்தன் டாடாவிடம் பக்கத்து வீட்டுக்காரர் வாங்கிய கடனை கூட திரும்பி வாங்க வேண்டாம் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த உயிலை நிறைவேற்றுகிறவர்கள் என்னிடம் வேலை செய்தவர்கள் வாங்கிய கடனை வசூலிக்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். தனது வளர்ப்பு நாயான ஜெர்மன் ஷெப்பர்ட்டுக்காக உயிலில் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கியதோடு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை முப்பதாயிரம் ரூபாய் பராமரிப்பு செலவாக ஒதுக்கியுள்ளார். திடோ என்கிற மற்றொரு வளர்ப்பு நாய்க்கும் அதேபோல் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை முப்பதாயிரம் ரூபாய் என ஒதுக்கி சமையல்காரர் ராஜன் அதனை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டிருப்பதும் என்ன மனுஷையா என கண்கலங்க வைக்கிறது. ரத்தன் டாடா தனது ஆடிட்டர் திலீப் மற்றும் டாக்டர் போரஸ் கபாடியா ஆகியோர் முன்னிலையில் உயிலில் கையெழுத்திட்டுள்ளார். உயிலில் ரத்தன் டாடாவின் சகோதரர் நோயல் டாடா அல்லது அவரது குழந்தைகளின் பெயர் இடம்பெறவில்லை என்பது கூடுதல் தகவல். ரத்தன் டாடா நினைத்திருந்தால் உயிரோடு இருக்கும் போதே இதையெல்லாம் கொடுத்து அதை வீடியோ போட்டோக்களாக எடுத்து பப்ளிசிட்டியை தேடிக்கொண்டிருக்க முடியும். ஆனால் அப்படி செய்யவில்லை. ஆனால் சிறு உதவிகளை செய்துவிட்டு அதை வீடியோவாக எடுத்து பப்ளிசிட்டி செய்து கொள்வதோடு உதவி பெறுகிறவர்களை இழிவுபடுத்தி வீடியோ வெளியிடும் இர்ஃபான் போன்றவர்களுக்கு இதெல்லாம் தெரியுமா என வறுத்தெடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் இணையதளவாசிகள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.